Strike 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 super strike நம்மளுக்கு. போடுங்க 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 சிவா ப்ரோ. பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெயிட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா சிவா ப்ரோ தான் கண்டிப்பாக கரெக்டாக இருக்குது. பொறுமை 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 சிவா ப்ரோ. ரொம்ப நாள் ஒரு இடத்துல ஊக்க வச்சுருந்தாரு.
Size bro, size bro, சரியான சைஸ் ப்ரோ,
சைஸா செம்ம. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்குங்க. மரண சைஸுங்க. 1 கிலோ வராது, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 90 கிராம் வரும்.
சரியான சைஸு,
சரியான சைஸு, சரியான சைஸு.
நல்ல சைஸு. ஐயோ கை நான் திடீர்னு சுத்தவே முடியலப்பா, வலிக்குது ரொம்ப நாள் கழிச்சு.
இதுக்கு தான் எதெல்லாம் ஒன்று போட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்பப்போ.
சரியான size bro.
Super super super.
நான் எடுத்து போடுங்கண்ணா,
இந்த வந்துட்டாரு,
தண்ணியில் விட்ற போகிறேன்.
இந்த வந்துட்டாய், இந்த பக்கம் வந்துரு. ஒரு பக்கம் இந்த சரி இங்கே தீ பஸ் ஓரம் போட்டுறேன்.
என்னாச்சு?
ஏதோ அந்த பேக்கை தீ ஓரம் வச்சுருந்தோம் நம்ம.
பேக் கீழே வேணா இருக்கும், அதே இடம் முக்கால் கிலோ.
ஏ தாராளமாக வரும்பா.
ஆ
நான் நம்மளும் ஆ
சின்னது வந்தது பின்னாடி தொட்டுன்னு வந்தாச்சு இது.
நான் அப்போ இங்கே பார்த்துட்டேன்.
ஏய் பாபண்ணா, இந்த இது பாரு, இங்கே நின்னுனே அந்த ஒட்டில் அடிக்குது மீன், எகிரி குச்சி அண்ணங்க அடிக்கல, இங்கே நின்னுக்கோ.
அங்கே பொண்ண பொண்ண ஸ்ட்ரைக்ண்ணே. அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு அடித்து விட்டு கிட்ட அடித்து விட்டது. இவ பார்த்தீங்கன்னா அருமையாக அடித்தார் என்று சொல்லப்படும். போடுங்க சைஸுங்க. ஐயோ நீ பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரிலங்க. வந்த உடனே எல்லாருக்கும் சைஸாக தான் அடிக்குது. ஆனால் பட்டு அண்ணனுக்கு இப்போ பேகு தான் இங்கே இல்லை. அப்படியே கிரிப்பர் போட்டு வாயில போட்டு வச்சிருந்தேன். ஓகேண்ணே.
நல்ல சைஸ்.
ம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.